ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Mubujeen Galleryயில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் சாம்பார் வச்சு காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் டெய்லி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு, பச்சை மிளகா அவங்க தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து குக்கரில் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ வாங்க வேக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுப்பில் வச்சு அஞ்சு விசில் வந்தோடனே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் எடுங்க. அடுப்பில் வச்சாச்சு பருப்பு. இப்போ ஒரு அஞ்சு இல்லாட்டினா ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் விசில் போனோன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி விசில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வேகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விசில் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இதை வந்து பருப்பு மத்தால கடைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் மாவு மாதிரி தான் இருக்குது, நல்லா வெந்து சும்மா லைட்டாக இது பண்ணால் போதும். அப்புறம் கடைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, குடிச்சு பார்த்துக்கோங்க. குடிச்சு பார்க்கலாம் உப்பு சரியாக இருக்கான்னு. பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா கடுகு, சோம்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, அப்புறம் எண்ணெய். அவ்வளோதான். வாங்க தாளிக்கலாம். இந்த சாம்பார் ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கடுகோட உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சோம்பு. வா, வாசம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாம்பாரை ஊற்றிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சோம்பு ரொம்ப வேணாம் அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொதி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. நீங்கள் மேலே இருக்க அந்த நுரையெல்லாம் எடுக்கணும்னாலும் எடுத்துடலாம். நான் எடுத்துருவேன். அது எடுக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது அப்படியே சரியாக போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் பருப்பு வேக போடையில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே மஞ்சத்தூள் போட்டு தானே வேகப்போம், அது சொல்ல மறந்துட்டேன். அதனால தான் இப்போ சொல்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எது மாதிரி ஸ்டைலில் வந்து சாம்பார் வைப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என் பாப்பாவும் நல்லா சாப்பிடுவா, தம்பியும் சூப்பராக சாப்பிடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye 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 bye.